பத்தாம் வகுப்பு கணிதம் அலகு 8 புள்ளியியலும் நிகழ்தகவும் பயிற்சி 8.4இல் இரண்டாவது கணக்கு பார்க்கிறோம். ஏ மற்றும் பி ஆகியவை இரு நிகழ்ச்சிகள். மேலும் P of A equal to 0.42, P of B equal to 0.48 மற்றும் பி ஆஃப் ஏ வெட்டு பி ஈக்குவல் டு 0.16 எனில் முதல் சப்டிவிஷனில் பி ஆஃப் ஏ இல்லை, இரண்டாவது சப்டிவிஷனில் பி ஆஃப் பி இல்லை, மூன்றாவது சப்டிவிஷனில் பி ஆஃப் ஏ அல்லது பி ஆகியவற்றை காண்கன்னு கேட்கப்பட்டிருக்கு. கேள்வியில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மதிப்புகளை எடுத்து எழுதிக்கலாம். பி ஆஃப் ஏவின் மதிப்பானது நிகழ்தகவானது 0.42, பியின் நிகழ்தகவு பி ஆஃப் பி ஆனது 0.48 மற்றும் பி ஆஃப் ஏ வெட்டு பியின் மதிப்பானது 0.16 என கொடுக்கப்பட்டுள்ளது. முதல் சப்டிவிஷனில் ஏ இல்லாமல் இருப்பதற்கான நிகழ்தகவு, இரண்டாவது சப்டிவிஷனில் பி இல்லாமல் இருப்பதற்கான நிகழ்தகவு, மூன்றாவது சப்டிவிஷனில் பி ஆஃப் ஏ அல்லது பி என்பது ஏ யூனியன் பி கணக்கிடுவதற்கான நிகழ்தகவு. இதெல்லாம் நம்ம கணக்கிட வேண்டியது. ஏ இல்லாமல் பி இல்லாமல் இருப்பதற்கான நிகழ்தகவை கணக்கிடுவதற்கு நிகழ்தகவின் அடிப்படை பண்புகளில் எடுத்துக்கலாம். அடிப்படை பண்புகளில் P of A plus P of A bar equal to 1. அதாவது ஒரு நிகழ்ச்சி நிகழ்வதற்கான நிகழ்தகவையும் நிகழாமல் இருப்பதற்கான நிகழ்தகவுகளின் கூடுதலும் 1க்கு சமம். இதை பயன்படுத்தி தான் நம்ம பி ஆஃப் ஏ இல்லை, பி ஆஃப் பி இல்லை ஆகியவற்றின் மதிப்புகளை கணக்கிட போகிறோம். இந்த இடத்துல பி ஆஃப் ஏ பாரின் மதிப்பு வேணும் அப்படின்னா ஏவை வலது பக்கம் கொண்டு போயிட்டோம்னா 1 மைனஸ் பி ஆஃப் ஏன்னு எழுதிக்கலாம். அதன்படி முதல் சப்டிவிஷனில் கணக்கிட வேண்டியது பி ஆஃப் ஏ இல்லை. பி ஆஃப் ஏ இல்லை என்பது எதை குறிப்பிடும் அப்படின்னா பி ஆஃப் ஏ பாரை குறிப்பிடும். பி ஆஃப் ஏ பார் ஆனது 1 மைனஸ் பி ஆஃப் ஏ. 1 மைனஸ் பி ஆஃப் ஏயின் மதிப்பு 0.42. இரண்டு எண்களையும் 1ல் 0.42 கழிக்க போக கிடைக்கக்கூடிய மதிப்பு 0.58. இரண்டாவது சப்டிவிஷனில் கணக்கிட வேண்டியது பி ஆஃப் பி இல்லை. பி இல்லாமல் இருப்பதற்கான நிகழ்தகவு அப்படிங்கிறப்ப பி ஆஃப் பி பார்னு எழுதிக்கலாம். ஏவுக்கு பதிலாக இங்கே பி இருக்குது, அப்போ 1 மைனஸ் பி ஆஃப் பின்னு கொடுப்போம். 1 மைனஸ் பி ஆஃப் பியின் மதிப்பு 0.48, இரண்டை கழிக்கிறப்ப கிடைக்கக்கூடிய மதிப்பு 0.52. மூன்றாவது சப்டிவிஷனில் பி ஆஃப் ஏ அல்லது பி ஆகியவற்றை காண்கன்னு கேட்டிருக்குது. அப்போ அல்லது அப்படிங்கிறப்ப சேர்ப்பு கொடுக்கலாம். பி ஆஃப் ஏ அல்லது B, P of A union B கணக்கிடணும். அப்போ கூட்டல் தேற்றத்தை பயன்படுத்தலாம். கூட்டல் தேற்றம் என்ன? P of A union B என்பது P of A plus P of B minus P of A வெட்டு பிக்கு சமம். பி ஆஃப் ஏவின் மதிப்பு 0.42 ப்ளஸ் பிக்கான நிகழ்தகவு 0.48 மைனஸ் ஏ வெட்டு பிக்கான மதிப்பு 0.16 என கொடுக்கப்பட்டுள்ளது. இதில் பாசிட்டிவ் நம்பர் ரெண்டையும் நம்ம கூட்டிக்கிட்டோம் அப்படின்னா 0.42 ப்ளஸ் 0.48 கூட்டுறப்ப கிடைக்கக்கூடிய மதிப்பு 2 ப்ளஸ் 8 10க்கு 0, மீதி 1, 4 ப்ளஸ் 4 8 ப்ளஸ் 1 9.0. அப்போ மதிப்பானது 0.90 மைனஸ் 0.16. இதிலிருந்து 0.16 கழிச்சிட்டோம் அப்படின்னா இங்கே 8, இங்கே 10, 10 மைனஸ் 6 4, 8 மைனஸ் 1 7, 0க்கு நேராக 0. அப்போ மதிப்பானது 0.74 என்பது பி ஆஃப் ஏ அல்லது பிக்கான நிகழ்தகவு ஆகும். Thank you.